ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவது நிதிக்குழு அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிப்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷனில் Article two eighty, so part twelve. So இந்த கான்ஸ்டியூஷனில் வந்து என்ன சொல் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஃபைவ் இயர்ஸுக்கு ஒருக்கா கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபினான்ஸ் கமிஷனை வந்து ஏற்படுத்தணும். ஃபினான்ஸ் கமிஷனை வந்து ஏற்படுத்தணும். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசிற்கு வரக்கூடிய அந்த வருவாயை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த அறிக்கை பரிந்துரையை வந்து இவங்க தான் என்ன பண்ணணும் அப்படின்னா சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ அதற்காக தான் இந்த ஃபினான்ஸ் கமிஷனை வந்து அமைக்க வேண்டும். ஸோ அதற்குரிய அதிகாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். ஸோ பிரசிடென்ட் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கமிஷனை வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒருக்கா ஏற்படுத்துவாங்க. ஸோ பதினாறாவது நிதிக்குழு, அதாவது பதினாறாவது நிதிக்குழு வந்து யாருடைய தலைமையில வந்து அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தான் இந்த பதினாறாவது நிதிக்குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதனுடைய தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா. ஸோ எந்த ஆண்டுகளுக்கான அந்த நிதி அறிக்கையை வந்து இவங்க குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஸோ ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ள அந்த மத்திய அரசின் வருவாயை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த பரிந்துரையை தான் குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பணம் செஞ்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பதினைந்தாவது ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவர் வந்து Y K Singh Y K Singh. So இவங்க வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க ஸ்டேட்ஸு கொடுக்கறதுக்கு. ஸோ முதன் முதலாக இந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இதனுடைய தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா K C Neogy. So next பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இதனுடைய தலைவர் வந்து கே சந்தானம். ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்டேட்ஸு, யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாத்துக்குமே இவங்க ஆய்வு நடத்துறதுக்காக போவாங்க. ஸோ அங்கே போயிட்டு மக்களுடைய அந்த மக்கள் தொகை, அங்கே இருக்கக்கூடிய காடுகளின் பரப்பளவு, அதே மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸை வந்து ஆய்வு பண்ணி மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெக்கமெண்டேஷனை வந்து குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிப்பாங்க.